ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மாணவ செல்வங்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய யோக முத்திரைகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் உடல் வலிமை, மன வலிமை, இந்த ரெண்டுமே ஒன்றுக்கொன்று பொருந்தி வரக்கூடிய ஒன்று நிலை. இப்போ உடல் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா மனம் வலிமையாக இருந்தால் தான் உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே நன்றாக இயங்கும். அப்போ மனதில் சோர்வு வந்துடக்கூடாது, மனதில் ஒரு நம்பிக்கையின்மை வந்துடக்கூடாது. மனம் எப்பொழுதுமே நல்ல வலிமையான மனமாக, என்னால் எதையும் சாதிக்க முடியும், எந்த சூழ்நிலையிலும் என்னால் சிறப்பாக வாழ்க்கையில் வருகின்ற தடைகளை நீக்கி வெற்றியோடு வாழ முடியும், அந்த எண்ணம், அந்த மன வலிமை, அந்த வில் பவர்னு சொல்கிற பாருங்க, அந்த will power யோகத்தின் மூலமாகவே கிடைக்கும். யாருக்கு மன ஒருநிலைப்பாடு ஏற்படுகின்றதோ அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா தடைகளையும் நீக்கக்கூடிய ஆற்றல் வந்துவிடும். அப்போ அந்த மன ஒருநிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது இந்த யோக பயிற்சி. ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் அனைத்துமே, யோகாசனங்கள், முதிரைகள் அனைத்துமே உடல் வலிமையும் தரக்கூடியது, மன வலிமையும் தரக்கூடியது. பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு இந்த இரண்டும் கிடைத்து விட்டது இந்த யோகத்தின் மூலமாக அப்படின்னா வாழ்க்கையில் அவர்களுக்கு எப்பொழுதுமே வெற்றியாகவே அமையும். இப்போ ஒரு மாணவர் எடுத்துட்டிங்கன்னா அதிக மதிப்பெண்கள் பெறணும் அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். தனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணர்ந்துட்டாங்கன்னா இது சாதாரண விஷயம், நிச்சயமாக இந்த மதிப்பெண்கள் என்னால் அதிகமாக வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துவிடும். அந்த நம்பிக்கை வந்தாலே வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ முதல் கல்வி ஒவ்வொரு மனிதனுக்கும், குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு, உடல் வலிமை, மன வலிமை, மன ஒருநிலைப்பாடு, இது சரியாக இந்த யோக பயிற்சியின் மூலமாக அவங்க பெற்றுவிட்டார்கள் என்றால் பிற்கால வாழ்க்கை அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். இப்பொழுது உடல் மன வலிமையை தரக்கூடிய யோக பயிற்சிகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல் ஆசனமாக தேரோட்டி ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இது நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. முதல்ல இந்த மாதிரி நின்றுக்கோங்க, ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. மனதினால் வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. வலது கால் பாதம், இடது கால் பாதம், ரெண்டு பகுதிக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க மனசுனால்.
பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இது அவசரப்படாமல் நிதானமாக செய்யக்கூடிய ஒரு ஆசனம். இப்போ ஆசன நிலையை பார்ப்போம். பேலன்ஸ் பார்த்துக்கிட்டு மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிப்போம். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ அடுத்த ஆசனம் கருடாசனம் பண்ண போகிறாங்க. அதனுடைய நிலையை பார்ப்போம். திரும்பி 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை தேரோட்டி ஆசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருடாசனம் பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. பொறுமையாக 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அமர்ந்த நிலையில் ஒரு முக்கியமான முத்திரைகள் பார்ப்போம். நேயர்களே, முதல் முத்திரையாக பிராண முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் மனச்சோர்வு உள்ளவர்கள் 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி நார்வல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இதய துடிப்பு சீராக இருக்கும். மன வலிமை, மன ஒருநிலைப்பாடு கிடைக்கும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முத்திரைகளை வஜிராசனத்தில் பண்ண போகிறாங்க. மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜிராசனத்தில் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். பிராணமுத்திரை மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த பிராணமுத்திரையின் மூலமாக உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. ஒவ்வொரு செல்களும் நல்ல பிராணசக்தியை பெற்று உடல் வலிமையாக மன வலிமையாக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகல முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடல் வலிமை, மன வலிமை கிடைக்கும், மன ஒருநிலைப்பாடு கிடைக்கும், ராஜ உறுப்புகள் அனைத்தும் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், வாழ்க்கையில் நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.